எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 டிசம்பர் 23 துவங்கி 28 வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் மார்கழி மாதம் 8ஆம் நாள் முதல் 13ஆம் நாள் வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். குருமங்கள யோகம் என்பது உங்களுடைய ராசியிலேயே அமைந்திருக்கிறது. ராசிநாதன் 7ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று பார்த்து, அது மட்டுமல்லாமல் 12ஆம் இடத்து அதிபதி ராசியிலே சூரியனோடு இணைந்து 11ஆம் இடத்து அதிபதி என்று இப்படி குருமங்கள யோகத்தினுடைய அற்புதங்களை நீங்கள் பெற காத்திருக்கிறீர்கள் இந்த வாரத்திலே. இந்த வாரத்திலே பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக 2, 3, 4 என்ற நிலைகளிலே ஸ்தானங்களிலே பயணம். செவ்வாய் மற்றும் புதன் கிழமை 23 மற்றும் 24 டிசம்பர் 2025 ஆகிய தேதிகளில் சந்திரன் 2ஆம் இடத்துல இருப்பார். உங்களுடைய சிந்தை தடுமாறாமல் உங்களுடைய வேலைகளை செய்வது, பேச்சிலே கவனமாக இருப்பது, பணம் கொடுக்கல் வாங்கலிலே கவனமாக இருப்பது, யாரேனும் உங்களை ஒரு புகழ்ந்து பேசி ஏதேனும் ஒன்றை ஏமாற்றி விடாமல் உங்களை தற்காத்துக் கொள்வது என்று இருக்க வேண்டும். அதேபோல் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை பார்க்கும்போது சந்திரன் ராகுவோடு இணைந்து விடுவது என்பதும் கூட இந்த 3ஆம் இடத்திலே இந்த ராகுவோடு இணைந்து குருவினுடைய பார்வை பெற்று இருக்கக்கூடிய காலம். ஆகையினால் உங்களுடைய தகவல் தொடர்பில் ஒரு வெற்றியை தரும். அதே சமயத்தில் தேவையற்ற ஒரு தகவல் தொடர்பு, சமூக வலைதளங்களில் தேவையற்ற பதிவுகள் ஏதேனும் போடுகிறீர்கள், அல்லது பேச்சிலே கூட யாரேனும் பற்றி புரளி பேசி விடுகிறீர்கள், அல்லது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இதுல சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பார்க்கும்போது சனி பகவானோடு சந்திரன் இணைவு, உங்கள் ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயின் 4ஆம் பார்வை. ஆகையினால குடும்பத்தில் பேச்சில் கவனம், வாகன பயணங்களிலே கவனம், ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது கவனம். இது கவனமாக இருக்கும்போது வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, 9ஆம் நிலையில உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில கேது இருக்கிறார். ஆகையினால நேர்மையான நன்னடத்தையோடு அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கேது தரக்கூடிய அற்புதம், திடீர் அதிர்ஷ்டம் இவையெல்லாம் காத்திருக்கிறது. வாரம் முழுக்க குருமங்கள யோகம் இருக்கிறது. வார துவக்கத்தில் செவ்வாய் புதனிலே பார்க்கும்போது சுப யோகம் என்பது இந்த புதன் மற்றும் சந்திரன் காரணமாக மனக்குழப்பமெல்லாம் நீங்கி தெளிவாக சிந்தை தெளிவோடு நல்ல முகப்பொலிவோடு மற்றவர்கள் புகழக்கூடிய ஒரு நன்னடத்தையோடு நீங்கள் காணப்படுவீர்கள்.
பர்வத யோகம் குரு மற்றும் சுக்கிரன் தரக்கூடிய அற்புதம். சங்க யோகம் குழந்தைகளுக்கு நன்மை வளம். பிரம்ம யோகம் நல்ல ஒரு விஷயத்தை கற்று தேர்ந்து வெற்றியை பெறுவதற்கான அமைப்பு. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவின் காரணமாக அந்த விபரீத ராஜயோகத்தினுடைய பலன்களையும் பெறக்கூடிய அமைப்பிலே இந்த வாரம் அமைகிறது. வாரம் முழுக்க இருக்கக்கூடிய குருமங்கள யோகத்தின் காரணமாக ஏதேனும் நிலம் வாங்கலாம் என்றால் கைப்பணம் செலவழிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது சுபமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை சற்று கூடுதல் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். உங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதேனும் ஒரு உடல் நலம் சார்ந்த ஒரு விஷயத்திலே செலவென்பது இருக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய அன்பும் அரவணைப்பும் அற்புதமாய் இருக்கும். இதுவரை இல்லாத ஒரு பாசமழை பொழியக்கூடிய அந்த அமைப்பை இந்த கிரகநிலை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். வாழ்க்கை துணை இதுவரை ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவற்றிலிருந்து ஒரு மாற்றம் என்பது இருக்கும். ஆரோக்கியத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, கூடுதலாக அதற்காக நேரத்தை ஒதுக்கி யோகா, தியானம் போன்றவற்றை எல்லாம் பயிற்சி செய்வது சிறப்பாக இருக்கும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது வெற்றியை தரும். மூன்றாம் இடத்திலே, ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு அமர்ந்திருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம் தொடர்ந்து அப்படித்தான் இருக்கும். இருந்தாலும் கூட நீங்கள் ஏதேனும் ஒரு பொருள் வாங்கவோ, வாகனம் வாங்கவோ, அல்லது நிலம், வீடு இவற்றை வாங்குவதற்கான முயற்சி, சொத்து சார்ந்த பிரச்சனைகளிலே ஏதேனும் ஈடுபட்டு தடைபட்டிருந்தால் அவற்றிலே ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாரமாக இருக்கும். உங்களுடைய தாயார் வழியில ஏதேனும் நலன், உங்களுடைய தாயார் அவர்களுக்கு உடல்நல கோளாறோ அல்லது அவர்களுடைய பிரச்சனை ஏதேனும் இருக்கிறதோ அது வழியிலே ஒரு நலம் காணக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் காட்டுகிறது. தொழில் வியாபாரம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். நினைத்ததை விட தொழில் மற்றும் வியாபார விஷயத்தில வெற்றியை பெறக்கூடிய, நினைத்தபடி தனலாபத்தை, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. மாணவர்களாக இருக்கும்போது பணம் தரக்கூடிய விஷயங்களில், அதாவது தனலாபத்தை உடனடியாக பெறக்கூடிய தொழில், ITI, engineering, மருத்துவம் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பிரகாசமான வெற்றி செய்தி உங்களுக்கு காத்திருக்கும். ஆரோக்கியத்திலே கவனம். வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று ஆற்றல் பொருந்தியவராக, பவர்ஃபுல்லாக இருக்கிறார். ஆகையினால எதையுமே விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றியும், விதிகளை மீறி செயல்பட்டால் அதிலே சிக்கலும் தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தனுசு ராசி என்பவர்களுக்கு வீடு அல்லது வாகனங்கள் ஏதேனும் ஒன்று மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பை இந்த வாரம் காட்டுகிறது. தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இல்லத்திலே மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே பிரிவு ஏதேனும் இருந்தால் அது இணையக்கூடிய அமைப்பு, ஒன்றாக இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவிலே மேலும் மகிழ்ச்சி. எந்த விதமான பண விஷயம் என்றாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பை நீங்கள் காணலாம். பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இல்லத்திலே இன்பம் கூடும். உங்களுக்கு உங்களுடைய அந்த குணத்தின் காரணமாக, நல்ல குணத்தின் காரணமாக புகழ் பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நீண்ட நெடுநாட்களாக யோசித்து வைத்திருந்த விஷயங்கள் எல்லாம் தானாக கைகூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தெய்வ விஷயமாக புனித பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் இருக்கும். புதிய திட்டம், புதிய விஷயங்கள் எதுவானாலும் சற்று வேலை பளு கூடுதலாக இருந்தாலும் கூட உழைத்த உழைப்பிற்கு சற்று கூடுதலான வருமானத்தை எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த அன்பு என்பது இப்போது ஒரு படி மேலாக செல்லும். இனிமையான இல்லறம் என்பது அமையும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே நீங்கள் நினைத்தபடி ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். ஆனால் வாகன பயணங்களிலே சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயம் தேவை. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுத்தக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கும். பொதுவிலே சற்று தனலாபம் இருக்கும். ஆனால் ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இதன் காரணமாக கைப்பணத்தை வரும்போது நல்ல விஷயத்திலே பொன்பொருள் வாங்குவதோ, நிலம் வாங்குவதிலோ அல்லது முக்கிய பொருள் வாங்குவதிலோ செயல்படுத்துங்கள். தேவையற்ற விஷயத்திலே பணம் போடக்கூடாது. உணவு பழக்க வழக்கத்திலே கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய விஷயமோ அல்லது எது ஏற்காதோ அல்லது எதனால் உடலுக்கு பிரச்சனை வருமோ, வாகன பயணம், விபத்து அல்லது ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது கவனமின்மை அல்லது உடலுக்கு ஏற்காத உணவுகளை சாப்பிடுவது, ஏற்காத சீதோஷ்ண நிலைகளிலே டூர் செல்கிறேன், பிக்னிக் செல்கிறேன் என்று அங்கு தேவையற்றதை உண்பது, தேவையற்ற சீதோஷ்ண நிலைக்கு ஆளாவது என்பது நோயை தரக்கூடியதாக இருக்கும். இதனால் தனலாபத்தில் சிக்கல் ஏற்படும். அதாவது அல்லது தனலாபம் என்பது இதற்கு செலவழிக்கக்கூடிய அமைப்பு. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை நல்லபடியாக திட்டமிட்டு செயல்படுங்கள். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை மார்கழி 7 டிசம்பர் மாதத்திலே 22 துவங்குகிறது. இந்த மார்கழி மாதம் 13 வரை, ஞாயிற்றுக்கிழமை வரை பார்க்கும்போது சந்திரனானவர் முதலில் தனுசு ராசியில இருப்பார். இந்த தனுசு ராசியில டிசம்பர் 22 இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரன். இந்த சிறப்பின் காரணமாக பல விஷயங்களிலிருந்து சிக்கலை தவிர்க்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட வக்ரகுருவினுடைய பார்வையிலே செவ்வாய், சூரியன், சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடியதாய் அமைகிறது. சந்திரன் டிசம்பர் 23, 24 மகர ராசியிலே தனக்கு 2 மற்றும் 12ஆம் இடத்துல அசுபர்கள் சூழ இருக்கக்கூடிய அசுப யோகத்திலே இருக்கிறார். ஆகையினாலே மனதை மயக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டும். பேராசை காட்டக்கூடிய விஷயம், அது உணவாக இருக்கலாம், உள்ளத்து விஷயமாக இருக்கலாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய பேரின்ப சிற்றின்ப விஷயங்களாக இருக்கலாம், தவிர்ப்பது நல்லது. சந்திரன் டிசம்பர் 25 மற்றும் 26 கும்ப ராசியிலே இருப்பார். அங்கு ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்றவராக இருப்பார். இப்போதும் கூட பேராசை அற்று கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் 25 உலகம் முழுக்க கிறிஸ்துவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் திருநாள். எனது அன்பு கிறித்துவ நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் 25 மற்றும் 26 இந்த சந்திரன் ராகு இணைவு, அங்கு சனி பகவானுடைய ஒரு சிறு தாக்கமும் இருக்கிறது. இப்போதும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிலை என்பது இருக்கும். சந்திரன் டிசம்பர் 27, 28 மீன ராசியில, அதாவது அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைகிறார். அதனோடு கூட வேகத்தையும் ஏதோ ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையில புணர்ப்பு இணைவு, இதை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி. திங்கட்கிழமை டிசம்பர் 22 மார்கழி 7 10:52 AM வரை திதி, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் 5:32 AM வரை, பிறகு திருவோணம். மரண யோகம். இந்த நாள் முழுக்க சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் திலஹோமம் தில தர்ப்பணம் முன்னோர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை இந்த நாள் திங்கட்கிழமை என்பது உத்தர அயன புண்ணிய காலமாக சாயன முறைப்படி சூரியன் உத்தராயணத்திற்குள் நுழையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நாம் தை பிறக்கும் போது இந்த நாளை கொண்டாடுவோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் 8 டிசம்பர் 23 12:13 PM வரை திருதியை, அதற்கு பின்னர் சதுர்த்தி. திருவோண நட்சத்திரம், நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் ஆற்றல் உபகரணங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ரத்தம் அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற நாள். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை மார்கழி 9 டிசம்பர் 24 1:11 PM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாள் சுபகாரியங்களை தவிர்க்க நல்ல நாளாக தவிர்ப்பது நல்லது. கணபதி விரதம் செய்ய, கணபதி பூஜை செய்ய, அதுவும் பூஜை செய்பவர்கள் காலை 7 மணிக்குள்ளாக செய்வது சிறப்புகளையும் பல்வேறு நிலைகளிலே பார்க்கும்போது 7 மணிக்குள் பூஜை விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடியது. அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி 10ஆம் நாள் டிசம்பர் 25 1:43 PM வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அவிட்டம் நட்சத்திரம் 8:18 AM வரை, பிறகு சதயம் நட்சத்திரம்.
ஆகையினாலே இந்த காலை 8:18 வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சிவகங்கை சீமை இந்த பக்கத்திலே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை மார்கழி 11 டிசம்பர் 26 1:43 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. 9 மணி காலை 9 AM வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. வதி பாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த தனுர் மாசம், அதாவது சூரியனானவர் தனுசு ராசியில இருக்கக்கூடிய இந்த தனுர் மாதத்துல, மார்கழி மாதத்துல பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால மந்திரங்கள் படிக்க, ஒரு சூளை பிரிக்க, அதாவது அடுமனை போன்ற இந்த பேக்கரி போன்றவர்களுக்கு புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இந்த நாளில அந்த அடுமனையை வைத்து துவங்குவது சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்தது மார்கழி மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் 27 1:10 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் 9 மணி காலை வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் 9 மணி காலை வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வியதிபாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். முன்னோர் வழிபாட்டிலே இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 13 டிசம்பர் 28 11:59 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 8:43 AM வரை, பிறகு ரேவதி. நவமி சூரிய வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.